ஹாய் மக்களே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். வாங்க, இன்றைக்கி செட்டிநாடு உக்காரு பார்க்கலாம். இந்த உலக்கில் அரை வீசம் ரவையை வறுத்து வச்சுருக்கேன். அதே உலக்கில் அரை வீசம் பாசிப்பருப்பு போட்டு வறுத்து ஊற வச்சு வேக வச்சுருக்கேன். இது மாதிரி பாருங்கள். இப்போ நம்ம செய்யலாம் வாங்க. ரவையை கேசரிக்கு மாதிரி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு இப்படி தண்ணி வடிய வச்சு வச்சுக்கலாம். கேசரிக்கு மாதிரி நெய் ஊற்றி முந்திரி இதெல்லாம் போட்டு வேக வச்சு பாசிப்பருப்பை எடுத்து கொட்டி கிளறிக்கலாம். வெள்ளைப்பாகு ஊற்றி இப்படி கிண்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். கம கமன்னு செட்டிநாடு உக்காரு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.